காரணத்தினால் ஆணிலும் கூட்டில்லாமல் பெண்ணிலும் கூட்டில்லாமல் அரும் பேடியாக போ அப்படின்னு சாபத்தை அளிச்சிட்டேன். சரி, ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, யாருன்னு போய் பார்ப்போம்.
அது குழந்த எப்படி
அழுவாத அழுவாத டேய்.
குழந்த எப்படி இருந்தது புரியலையே.
ஐயா ஒரே சல்ல சல்ல. யாருது?
அது சின்ன குழந்தைய பண்ணி விட்டாரு.
அம்மா ஊர்வசி, எங்க பாருமா, என்ன பாருமா?
அடாடாடாடாடா,
அம்மா ஏய் அழுவாத, சும்மா சும்மா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஆமா, இந்த குழந்தை யாருது?
அம்மா பூலோகமாக்கமாக பக்தர்களுக்கு வரம் கொடுக்க போய் கொண்டது.
சரி,
அப்பொழுது ஒரு நந்தவனத்துல இந்த அழகான ஆம்பளை பையன் அனாதையே கிடந்தது. எடுத்து கூட்டு பார்த்தேன், யாருமே இந்த குழந்தை வந்து சொந்தம் கொண்டாட வரல.
சரி சாமி, சரிங்க.
பாக்குறத பையன் ரொம்ப அழகா இருந்தான். அதனால எனக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருக்கான் இல்லையா, பிரத்திமன்னு ஒரு மகன், ருக்மிணி பிறந்தவன், மூத்த மகன், பாக்குறது அவன் மாதிரி இருந்தான்.
ஆமா,
சரி, நமக்கு குழந்தை ரொம்ப ஆசை எனக்கு, சரி நம்ம எடுத்து வளர்க்கலாமே அப்படின்னு இந்த குழந்தைய வந்து எடுத்து வளர்க்கறதுக்கு கொண்டு போறோம் நானு. சரி அம்மா ஊர்வசி, நேரமாக வருகிறேன்.
இந்த குழந்தைய பார்த்தோம் சுவாமி, இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஐயா ஏமா ஆமா, குழந்தை பத்தி உனக்கு என்னமா தெரியும் உனக்கு?
ஆ
ஏமா இதோ நீ கல்யாணம் ஆகாதவ, நீ ஒரு நாட்டிய பெண் இல்லையா?
சரி,
எத்தனைதான் ஒரு ஆயிரம் ஆம்பளை வளர்த்தாலும் ஒரு பெத்த தா ஒரு பொண்ணு மாதிரி தாய் மாதிரி யாருமே வந்து ஒரு குழந்தைய வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது.
ஒரு குழந்தை அழுது அப்படின்னா அந்த குழந்தை பசி கழுகுதான் இல்ல தூக்கத்துல நான் ஆம்பளை தெரியுமாப்பா? அது ரொம்ப டக்குன்னு கண்டுபிடிச்சிருவா.
ஆமா
இந்த குழந்தை வந்து தூக்கத்துக்கு கழுகுதா இல்ல பசி கழுகுதா கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா பொம்பளை, நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
அந்த குழந்தைய மாவு வந்து அந்த மாதிரி குழந்தையா பண்ணி பண்ணுற மாதிரி ஆ அப்படி தானே?
சரிம்மா, இது குழந்தை டா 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 என்னடா சல்ல சல்ல அழுதுட்டுதான்.
ஏன்டா அழுந்துட்டாங்கற? பொழுதுக்கு சமாதானம்
இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துக்க, நான் பத்திரமா பாத்துக்குவேன்.
சரிம்மா, குழந்தைகளை யாருக்கும் ஆசை வரத்தான் செய்யும்.
ஆமா,
அதனால எதை ஆசைப்படுறேன். சரி, இந்த குழந்தைய அழக்கூடாது, பல பத்திரமா பாதுகாத்துக்கோ.
அழு அழுகா அழுகா.
இந்த நீ நீ பொழுது நீ வச்சிரு, நாளைக்கு காலையில வந்து வாங்கிட்டு போயிடுறேன்.
ம், நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிருங்க.
ஆ சரிம்மா, குழந்தை பத்திரம், பையன் ஆம்பளை பையன், ஜாக்கிரதை.
ஆ கொடுங்க. ஆ சரி
சரி புடிமா.
சரி சரி சரி, அழுகாத அழுகாத.
அம்மா குழந்தை பத்திரம் என்ன வரேன்.
சரி சரி.
அழுற மாதிரி வேறு பொம்மை.
கண்ணே உனக்கு வீடு ரெண்டு வீராரோ.
ஆ
ஹரி ஹரி ஹரி.
யார்
ஓ, அந்த குழந்த வந்து முத்தம் கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கும்போது அவ வந்து ஆம்பளையா மாதிரி வந்துடுறது. ஆ?
ஆ
அது முத்தம் கொடுத்து இது பண்ணிட்டு மார்பு இது சொன்னாங்கல்ல, அது பண்ணி இது பண்ணும்போது பெரிய ஆளாக வந்து வந்துடுறது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்குன்னா மாறிக்கிறது, அதுக்குன்னா மாதிரி கல்யாணம் பண்ணுறாங்க, தரை கட்டுறாங்க.
இப்போ தான் வருவார்.
ஆமாம்.
சாமி நித்திரப்போ நித்திரப்போ அண்ணே என்ன சித்திர பொண்ணு கட்டலில
ஆ வந்துட்டாரு பாரு அர்ச்சனை.
துண்டு துண்டு
துண்டு துண்டு.
ஐயோ மாமா மாயமா மாமா
மாயா,
அவ பார்ப்ப சிரிப்பாரே, பரிகாசம் செய்வாரே. சுருதி அம்மா, இது நீதியா, இது தர்மமா? ஓஹோ,
இதெல்லாம் உங்களால தானா? இப்பதான் தெரியுது.
அம்மா அம்மா பொறுமை, நான் என்ன சொல்றேன்
மாமா?
ஐயோ அம்மா,
மாயாவா
பார்ப்போர் சிரிப்பார், உன் செயலை பார்த்து பரிகாசம் பேசுவாங்க, எள்ளி நகைப்பாங்க.
மாயா,
உன் செயலை பார்த்து கேவலமா ஊர்ல ஊர்ல கேவலமா பேசுவாங்க உன்னை.
ஐயோ,
ஏமா? ஆமா, இப்ப எதுக்காக சபிக்க போற நீ?
எதுக்காகன்னா என்னுடைய ஆசைக்கும் என்னுடைய விருப்பப்படி ஆசைக்கும் இணங்காத காரணத்தினாலே ஆணிலும் கூட்டில்லாமல் பெண்ணிலும் கூட்டில்லாமல் போய் என்று சாபத்தை நான் தான் கொடுத்தேன்.
நீ தானே கொடுத்த.
ஆமா.
ஆமா, உன் ஆசையெல்லாம் நிறைவேறியாச்சு, நீ சொன்னதெல்லாம் நிறைவேறியாச்சு.
எப்ப எப்போ
இதுக்கு மேல சாபத்தை கொடுத்து நியாயமான வார்த்தையே இல்ல.
மாயா, இதெல்லாம் எப்ப நடந்தது?
அம்மா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை பெண் கொண்டு கொடுத்த குழந்தை கொண்டு கொடுத்த ஞாபகம் இருக்கா?
ஒரு குழந்தைய கொண்டு வந்து கொடுத்தீங்க.
அந்த குழந்தை வேற யாருமே இல்ல, இந்த அர்ஜுன் தான் அந்த குழந்தை.
என்ன மாயாவா, தூம்பலும் இருக்கும் துரும்பலும் இருக்கும் எங்கா எங்கும் இருக்கக்கூடிய பரம்பொருள் தாங்கள். அறியாத தனத்தினால் நான் தெரியாத தவறு செய்தேன்.
ஆமாம் அம்மா. அம்மா, இவனோ வாலிப வாலிப வாலிபன். இவன் உன்னோடு சேர்ந்தால் இந்த ஊர் உலகம் ஏற்றுக்கொள்ளுமா?
ஆஹா, ஏற்றுக்கொள்ளுமா?
சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா? அதனால்தான் உன் பெற்ற தாயாக முறையாக என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த அர்ஜுனனை ஒரு குழந்தையாக உருமாறு செய்து கொடுத்தேன்.
சரி,
நீ குழந்தை வாங்கணும் என்ன பண்ண? குழந்தை வாங்கணும் கட்டி பிடிச்ச. உன் முதல் ஆசை என்ன?
கட்டி பிடிச்சேன். ஆமா ஆமா.
அர்ஜுனன் உன்னை கட்டி பிடிக்கணும். அது நிறைவேறச்சா?
ஆ, இதனோடு முத்த வச்சேன், முத்த வச்சுட்டேன்.
அடுத்து ரெண்டாவது என்ன பண்ண? முத்த வைக்கிறேன் அப்படின்னு நீ முத்த வச்சியா? ரெண்டாவது ஆசை முடிஞ்சிருச்சா?
ஆ ஆ ஆ ஆமா.
மூணாவது ஆசை என்ன? ஓ பத்து அவன் பத்து விரலும் உன் மாறி மேல போட்டு சொன்னேன். நீ குழந்தை வந்து கையில் தொட்டு தூக்கணும்னா குழந்தை வந்து அந்த அம்மாவுடைய மாறு தொடர்ந்து செய்வாங்க.
சொட்டு சொட்டு தூக்குன உடனே ஆ ஆமா.
அந்த பத்து விரலும் உன் மாறு மேல பட்டுச்சா?
ஆ
ஆக நீ என்னென்ன ஆசைப்பட்டையோ நீ குழந்தை கட்டி பிடிச்சியா?
ஆ சரி
அந்த ஆசை நிறைவேறியாச்சா? ஆக நீ என்னென்ன ஆசைப்பட்டையோ அதெல்லாம் இந்த வாலிப உருவத்தில் இல்லாம குழந்தை உருவத்தை அது செஞ்சு முடிச்சுட்டான். உன் ஆசை எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி
இனிமேல் செய்வது நியாயம் அல்ல. அது மட்டும் இல்லாம இந்த அர்ஜுனைத்தான் ஒரு பகடைக்காக வைத்து மகாபாரதத்தை ஆரம்பிக்க கண்ணன் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றேன். அதனாலே எத்தனையோ மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கேன்.
சரி,
அதெல்லாம் பால் பிடிச்சிருந்தா உன் வீணான ஆசையினால.
ஆகட்டும்.
ஆ அம்மா, இருந்தாலும் ஒரு விஷயம், ஒரு உண்மை சொல்லட்டுமா? அர்ஜுனா சொல்லிடலாமா?
சொல்லுங்க மாமா.
இப்ப உனக்கு என்ன ஆகும் தெரியுமா? உனக்கு நீ முறை பிரகாரம் அர்ஜுனுக்கு நீ வந்து பாட்டி முறையாவது.
என்ன ஆகணும்?
ஆ பாட்டியா?
பாட்டியா நானு? ஏங்க பாட்டியா நானு?
எது எனக்கு இவங்க
ஏன்
பாட்டி பாட்டி அது
பாட்டியா?
நானா?
சாதாரணமான பாட்டி இல்லப்பா.
இந்த இந்த பையன் வயசு பையன், நான் பாட்டியா?
அம்மா வாங்க.
ஆ
நீ இந்திர பகவானுடைய அரண்மனை நாட்டியம் ஆடிட்டு இருந்த.
ஆ ஆ
ஆமா.
அப்போ பூலோகத்தில் பிறந்த புருவ சக்கரவர்த்தி, அந்த புருவ சக்கரவர்த்திக்கு மிகப்பெரும் ஒரு ஆபத்து.
ஆ சரி ஆ
அந்த ஆபத்து தீர்த்தா யாரு? ஆவு என்ற ஒரு மகாராஜா வந்து அந்த புருவ சக்கரவர்த்தியுடைய ஆபத்து தீர்த்தான்.
சரி சரி ஆ
அதுக்கு பரிகாரமா தேவதூர் சபையிலே நாட்டியம் ஆடிய உன்னை அந்த ஆயுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஒரு வருஷ காலமா.
ஒரு வருஷ காலமா?
யாரு? இந்திர பகவான். நீ அந்த ஆயுவோட குடும்பம் நடத்துறதுனாலதான் இல்லையா பாண்டவ பிறந்தது. ஆக அந்த ஆயுடைய வம்ச பரம்பரையில வந்தவன் தான் இந்த அர்ஜுனன். ஆக இவனுக்கு பேர முறையாவது உனக்கு, நீ இவனுக்கு பாட்டி முறையாவது.
அப்படின்னா பாட்டின்னா ஒன்னாம் பாட்டி ரொம்ப பழைய பாட்டியா?
சரி சரி
ஓல்டு ஓல்டு பாட்டு, பழைய பாட்டி.
சரி சரி, இதெல்லாம் வெளியே வெளியே சொல்லாதீங்க, வெளியே சொல்ல வேணாம்.
இது அம்மா அப்ப நான் வெளியே சொல்லாம இருக்குது எப்படின்னா எனக்கு நீ ஒரு உபாயம் செய்யணும். நீ அர்ஜுனுக்கு சாபத்தை கொடுத்து பாத்தியா, வேடி சாபம்.
என்ன செய்யணும்? ஆமா,
அந்த சாபத்தை அர்ஜுனுக்கு நீ வரமா நீ மாத்தி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா.
அர்ஜுனா, ஊர்வசி அம்மா ஊர்வசி அம்மா என்று மூணு மூணு தடவை என் நாமத்தை உச்சரித்தால்
ஆ
ஆ
அக்கணமே இந்த பேடி சாபம் வந்து உனக்கு சேரும்.
மாமா, இப்பொழுதுதான் பேடி என்ற ரூபத்திலிருந்து நீங்கள் எனக்கு சாப விமோசனம் பெற்றுக் கொடுத்தீங்க.
ஆ ஆ ஆமா
மீண்டும் எனக்கு பேடி ரூபத்தை வரணும்னு சொல்லி வாங்கி தர்றீங்களே,
கேக்குறீங்க.
ஆமா.
இது ஏன், எதற்காக?
அர்ஜுனா, உன் பங்காளியாக தெரிந்த மந்திரத்தாலே அவன் சொன்ன வசனம் என்ன?
ஆ சரி. ஆ
பன்னிரெண்டு ஆண்டுகள் பாண்டவர் வனவாசம் போகணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஓராண்டு மாசம் இவர்தான் பாண்டவர் என்று உருவத்தை மறைத்து வாழணும் அப்படின்னு உனக்கு கட்டளை கொடுத்தான்.
ஆ சரி. ஆ ஆ
ஆக அந்த அஞ்சாவது வாசம் போகும் பொழுது அன்றைய அஞ்சு ஐவர் பஞ்ச பாண்டவர்ல நாலு
ஆ
இன்னும் ரெண்டு வாரம் ஆகும்.
பேர் உருவத்தை சீக்கிரம் மாத்திரலாம்.
வரிசையாக ரன்னிங்கில் இருக்குது.
சரி. ஆ ஆ
ஆனா உன் உருவத்தை மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா உன் முதுகில் இருக்கிற மச்ச ரேகை எப்படிப்பட்ட மச்ச ரேகை,
எப்படி இது தெரியாதா?
சரி.
அதனாலே நீ இது ஓராண்டு காலம் உன் உருவத்தை மறைத்து வாழ்வதற்காகத்தான் அந்த பேடி சாபத்தை உனக்கு வரமாக பெற்றுக் கொடுத்தேனப்பா.
உலகத்திலே என்னை பார்த்து யாரும் கிடையாது. அவ்வளோ வீடியோ எடுத்து பார்த்துக்கிறீங்களா?
ஆகட்டும் மாமா.
ஊர்வசி, உன் தவறு புரிஞ்சுதா?
ஆ ஆ
பாகம்
மன்னித்து விடுங்கள் என்னை.
ஆ சரி அர்ஜுனா, சரியப்பா, ஏதோ வந்தபடியா நல்லபடியாக சாபமானது வரமாக முடிந்தது,
வரிசையாக போடுவேன். ஃபஸ்ட்டு பாகம் ஒன்று, பாகம்
ஆகட்டும்.
நன்மைதானே?
சந்தோஷம் தான் மாமா.
எல்லா நாடகத்தாருக்கும்
அறிமிக சபைகளே, இப்படியாக ஊர்வசி அவர்கள் அர்ஜுனுக்கு கொடுத்த பேடி என்ற சாபத்தை பதிமூன்றாவது அஞ்ஞாத வாசத்திலே அர்ஜுனனுக்கு பயன்படும் என்பதற்காக நினைத்து எம்பெருமான் மாயக்கண்ணன் பேடி என்ற சாபத்தை வரமாக வாங்கி கொடுத்தார் மாயக்கண்ணன்.
என்ன வராங்களா? அவ்வளோதானா? முடியுதா? ஆ, முடியுது.
இதோடு இந்த ஊர்வசி கொடுத்த பேடி சாபம் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் தேவப்பட்ட நாடகமானது முடிவடைந்தது.
இதோடு நாடகம்.
அறிந்த பிரிவுகள் தெரிந்து கொள்ள வேண்டும். என் நாட்டுக்கு நாடு மகாநாடு அழகப்ப மலையில் புது.